அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shala's recipes. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, வீட்டிலேயே கோதுமை பாஸ்தா ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ஈஸியான ரெசிபியும் கூட. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாஸ்தா செய்கிறதுக்கு வெறும் ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் தான், நிறையா தேவை கிடையாது. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சப்பாத்தி டோ மாதிரி கொஞ்சம் நல்லா திக்காகவே பிசைஞ்சுக்கோங்க. லூஸாக இருக்கக்கூடாது, ஏன்னா நமக்கு ஷேப் வரணும், பாஸ்தா ஷேப்பு. அதனால் கொஞ்சம் திக்காகவே பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் இதை மூடி வச்சிடலாம், ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஃபைவ் மினிட்ஸ் போதும், ஏன்னா நமக்கு ரொம்ப சாஃப்டான டோ தேவை கிடையாது. பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குன்னு. இப்போ கொஞ்சமாக கோதுமை மாவு டஸ்ட் பண்ணி இப்போ நம்ம இந்த டோவை தேய்க்க போகிறோம். ரொம்பவும் தின்னாக இல்லாமல் கொஞ்சம் மீடியமாக தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் ஷேப்பர் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கிளாஸ் பாட்டில் மூடி எடுத்திருக்கேன். இந்த சைஸ் எனக்கு போதும். இதை வச்சு நம்ம ஷேப் கொடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற மாவு நமக்கு வந்து அடுத்து மறுபடியும் தேய்ச்சி நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. இந்த மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற மாவை நீங்கள் அதே மாதிரி அந்த மூடியை வச்சு ஷேப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் என்ன டிசைனில் பாஸ்தா செய்கிறதுன்னு காமிக்கிறேன். ரெண்டு சைடும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்ருங்க. அதே மாதிரி பின்னாடியும் ஜாயின் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க, ஈஸியாக நம்ம தயார் பண்ணிடலாம். பாஸ்தாலேயே பல மாதிரி டிசைனில் இருக்குது. நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எல்லா பாஸ்தாவையும் நம்ம தயார் பண்ணி வச்சிடலாம். நான் இன்னொரு தடவை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு முன்னாடி ஜாயின் பண்ணிடுங்க ரெண்டு சைடும், அதுக்கப்புறம் பின்னாடி ஜாயின் பண்ணுங்கள். அவ்வளோதான். பார்க்கவே அழகாக இருக்குல்ல? இந்த மாதிரி எல்லா பாஸ்தாவும் ரெடி பண்ணி நான் தண்ணி பாயில் பண்ணி வச்சுருக்கேன். அதில் நம்ம இந்த பாஸ்தாவை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் குக் ஆகட்டும். குக் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து இதை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். எவ்வளோ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். கடையில் வாங்குறதுக்கு நம்ம வீட்டில் செஞ்சு கொடுக்குறது எவ்வளவோ நல்லது. கோதுமை மாவில் பண்ணுறது இன்னும் நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பேனில் நான் ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மலான ஆயில் கூட சேர்த்துக்கலாம்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில், ரெண்டு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணது, ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. தக்காளியும் வெங்காயம் குக் ஆகிறதுக்கு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு. நம்ம ஆல்ரெடி கோதுமை மாவுலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா குக் ஆயிடுச்சு. இதில் ஹாஃப் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இதில் நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணால் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் மேகி பவுடர் இல்லைன்னா நூடுல்ஸ் பவுடர் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்ச பாஸ்தாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா Homemade கோதுமை பாஸ்தா சூப்பராக தயாராகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கு மெஷர்மெண்ட் கரெக்டாக இருக்கும். மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவி சர்வ் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங். பாய்.